வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ராகுல் காந்தி இப்போ என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா கட்சிகளுமே என்னென்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அதிகார பகிர்வு கேட்கிறதாக ஒரு தகவல். தன்னோட சேர்ந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட அதிகார பகிர்வு கேட்குறதாக ஒரு தகவல். இந்த அதிகார பகிர்வு ஏன் கேட்குறாரு அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே கூட்டணி அமைச்சப்ப எங்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்கல, அதனால் இந்த முறை எங்களுக்கு அதிகார பகிர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறதாக ஒரு தகவல். சரி, ஏன் திடீர்னு இப்படி யோசிச்சாரு அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது, அதுக்கு விஜய் ஆரம்பித்த கட்சி தான் காரணமா அப்படின்லாம் சொல்லி யோசிக்க தோணும். தெரியல நமக்கு இந்த விஷயத்தில் ஒரு அனுமானம் அப்படின்னு சொன்னால் இதுவாக தான் இருக்கும். அதாவது நம்ம யோசிக்கிறோம் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொன்னால், ஆமாம் விஜய் தான் இதுக்கு காரணமாக இருக்க முடியுங்கிற அனுமானம் நம்மளுக்கு கிடைக்கிது. வேறு ஏதாவது காரணம் கிடைக்குதா அப்படின்னு சொன்னாலே, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதாவது எங்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப நாளாகவே இருக்குது. இந்த எண்ணம் ரொம்ப நாளாக இருக்கிற காரணத்தினால, அதை வெளிப்படையாக கேட்க முடியாத காரணத்தினால, இந்த முறை அந்த வெளிப்படையாக அதை கேட்கக்கூடிய நிலைமையை உருவாக்கினது விஜயோட கட்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம நம்ம பொதுஜனம், மக்களுக்கு என்ன தெரியும்? மக்களை பொறுத்தளவில் இது நடக்குதுன்னு நம்ம பேசிக்கலாம். அப்போ உண்மையிலேயே அவங்களுக்குள்ள காங்கிரஸ் கட்சியில் மனசுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அதிகார பகிர்வு இனிமேல் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். அது ஏற்கனவே நம்மளுக்கு வரல அதிகார பகிர்வு, இனிமேலாவது வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து நிறுத்தி அதை பேச வச்சிருக்கிறது விஜயோட கட்சியாக கூட இருக்கலாம். அப்போ உண்மையிலேயே யாருக்கும் யாரும் கூட்டணி அப்படின்னு சொன்னால் நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. விஜய்க்கும், அதாவது தவெக கட்சிக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி வருமா, இல்லை அதிமுகவோட மட்டும் கூட்டணி வருமா? அப்போ பிஜேபி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் கேள்விக்கெல்லாம் விடையே இல்லை. அப்போ அதிமுகவும் பாஜகவும் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன தான் நடக்க போகுது? காங்கிரஸோட தவெக கூட்டணி வைக்க போகுதா அப்படின்னா அதுவும் தெரியாது. ஏன்னா இப்போ அதை பற்றி பேசக்கூடிய நிலைமையில இல்லை. இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆறுதல் சொல்லிகிட்ருக்காரு விஜய் அவர்கள். தவெக கட்சியை சேர்ந்த நபர்களை பயன்படுத்தி அந்த நாற்பத்தோரு குடும்பங்களை சேர்ந்த நபர்களையும் கூட்டிகிட்டு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காரு. அதான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
இதுக்கு அப்புறமாகத்தான் அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாரு, எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறாரு, என்ன மாதிரியான பிரச்சார வியூகத்தை அமைக்க போகிறாரு, எப்படி வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு, மற்ற வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்க போகிறாரு, எப்படி பஸ்ஸில் தான் பயணம் பண்ண போகிறாரா இல்லை ஹெலிகாப்டரில் பயணம் பண்ண போகிறாரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சரியான விவரம் நம்மளுக்கு கிடைக்கல. அந்த விவரத்தை அநேகமாக சீக்கிரமே அவர் சொல்லலாம் அப்படி தான் தெரிய வருது. ஏன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு மேலே பயணம் பண்ண முடியல, பிரச்சாரம் பண்ண முடியலன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ தான் அவர் அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்காரு. இனிமே வரக்கூடிய நாட்களில் அநேகமாக இதை பற்றிய ஒரு செய்தி, அதாவது பிரச்சாரத்தை பற்றி ஒரு செய்தியை அவர் கொடுக்கலாம் அப்படின்னு தான் தெரிய வருது. அப்போ இந்த கூட்டணி முடிவுகள் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கலாம். எந்தெந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த பேச்சுவார்த்தை ஓடிட்டுருக்கலாம். அந்த பேச்சுவார்த்தை எப்போ சரியாக வருதோ அப்போ தான் அதை பற்றியே ஒரு அறிவிப்பு வரும். இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு முடிவை இப்போ தைரியமாக எடுத்திருக்கிற மாதிரி ஒரு தகவல். என்ன முடிவுன்னா, இனிமே எங்களுக்கு கூட்டணியில் வரும்பொழுது எங்களுக்கும் இது அதிகார பகிர்வு வேணும் ஆட்சிக்கு வரும்போது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். அது அவருக்கு ரொம்ப நாளாகவே அவங்களுடைய மைண்டில் ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். இப்போ தான் அவங்களுக்கு கேட்கறதுக்கான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம் கூட சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு நடக்க போகுது, என்னெல்லாம் நட மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.